ஏன் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாங்குறாங்க, ஏன் அறுபத்தோராயிரம் வாங்குறாங்க, ஏன் ஐம்பத்தோராயிரம் வாங்குறாங்க அப்படிங்கிறதும் இன்றைக்கி கிளியர் ஆகிருக்கும் எல்லாருக்கும். அரசியலில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. பிக்ஷா முக்த் பாரத்னா பிச்சையிலிருந்து மக்களை விடுதலை செய்தல். பிகினிங்கில் கலைஞர் ஐயா பண்ண வேலைகளையெல்லாம் இப்போ தான் தொடங்குறாங்க. நாளைக்கு தீவிரவாதங்கள் பெருத்து போகாதா நாட்டில்? யோசிக்கணும்ல, இது வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது, எது வேணாலும் வரலாம். புரியுதா உங்களுக்கு? லெஸ்பியன், கே, பைசெக்சுவல் அவங்க வந்து எங்களுக்கு எதிரிகள் கிடையாது. நான் அவங்களோட பிரச்சனைகள் வேறு, எங்களோட பிரச்சனைகள் வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகரை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க, these he's கேன்றாங்க. இல்லை, ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ஒரு ஃபிஃப்டி ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ப்ரொஃபஸராக இருந்திருக்காங்க. மேரேஜ் ஆகிடுச்சு அவங்களுக்கு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த அம்மா ஐம்பத்தஞ்சு வயசில் வந்து தன்னை ஒரு டிரான்ஸாக ஃபீல் பண்ணுறாங்களாம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்பாக பாத்தீங்கன்னா மேற்கு மாவட்டங்க மாவட்டம்ன்ற பாருங்க மேற்கு மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டு இருக்கிறது. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
மோடி அவர்கள் வந்து, பாரத பிரதமர் மோடி அவர்கள் அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பைலட் டெஸ்ட் போயிட்டுருக்கு.
ஓ, பைலட் டெஸ்ட் தான் இப்ப போயிட்டு இருக்கு.
பைலட் டெஸ்ட் வந்து இந்தியாவின் முப்பது நகரங்களில் அது பண்ணிகிட்ருக்காங்க. அதில் one of the city Pune, பூனேங்களா? அதில் ஒன் ஆஃப் the city தமிழ்நாட்டில் மதுரை.
ஓ,
அது பேர் வந்து bhiksha mukt bharat அப்படின்னு சொல்லிட்டு. பிக்ஷா முக்த் பாரத்னா பிச்சையிலிருந்து மக்களை விடுதலை செய்தல், அதுலேருந்து அவங்கள வந்து வெளிக்கொண்டு வருவது. அதாவது அதில் பிச்சைக்காரர்கள் யார்? நம்மளுடைய மாற்றுத்திறனாளி மக்கள், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஆதரவற்ற மக்கள், வயதானோர்கள், அப்புறம் திருநங்கை மக்களையும் அந்த கேட்டகரியில் கொண்டு வந்திருக்காங்க.
ஆதரவற்றவர்கள்.
அப்போ அதுக்கு வந்து அங்கே மகாராஷ்டிரா ரொம்ப ஹெவியான ஒரு இதுவாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ வந்து ஒருவேளை நம்ம எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம இங்கே தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து மதுரை வந்து அந்த முப்பது சிட்டியில் அது ஒரு சிட்டியாக இருக்குது. சரிங்களா? நாங்கள் வந்து அதை வந்து ஆதரிக்கலை, எதிர்க்கிறோம்.
எதனால ஆதரிக்கல, எதனால எதிர்க்கிறீங்க?
அதாவது வந்து என்னுடைய சமூகத்திற்கு எந்த வேலை வாய்ப்பும் இல்லை, எந்த ஒரு சம உரிமையும் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகாரம் இருக்குது, திருநங்கை அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் இருக்குது, ஒரு நலவாரியம் இருக்குது. திருநங்கைகளுக்கான எல்லா ஐடி கார்டும் நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தான் திருநங்கைகள்கிட்ட பத்து அட்டையாவது அடையாள அட்டை வச்சுருக்காங்க. PAN card, postal card, voter card, Aadhaar card, bank passbook அத்தனையுமே ஏ டு இசட் இருக்கும். காப்பீடு அட்டைன்னு அத்தனையுமே இருக்கும். எல்லாமே நம்ம மக்கள்கிட்ட, தமிழ்நாடு மக்கள்கிட்ட இருக்கும். மற்ற அதர்ஸ் டே ஸ்டேட்டில் பார்த்தோம்னா அதெல்லாம் இருக்காது.
என்ன காரணம் இல்லாததுக்கு காரணம் என்ன?
ஒன்று ரெண்டு இல்லை, அது இன்னும் இம்ப்ளிமெண்டேஷன் இன்னும் பண்ணலை. நம்ம நலவாரியம் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி எட்டு, இருபது வருஷத்துக்கிட்ட நெருங்க போகிறோம்னு நாலு வருஷம் வந்தால் இருபது வருஷத்தை பிடிச்சிட்டோம். அவங்க இப்போ தான் நம்ம ஸ்டார்டிங்கில் பிகினிங்கில் கலைஞர் ஐயா பண்ண வேலைகளையெல்லாம் இப்போ தான் தொடங்குறாங்க. bhiksha mukt bharat அப்படிங்கிற ப்ரோக்ராமை முப்பது டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்தியா முழுக்கும் பைலட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு தலை ஒரு நகரம், அதாவது மதுரை, இப்படி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்மளுடைய திருநங்கைகள் உரிமை ஃபவுண்டேஷன், திருநர் உரிமை ஃபவுண்டேஷன் வந்து வழக்கு தொடர போகிறோம். மும்பை ஹைகோர்ட்டில் வந்து இது ஒரு வழக்கு தொடர போகிறோம். அங்கே இருக்கிற மகாராஷ்டிராவில் இருக்கிற சமூக போராளிகள், திருநங்கை சமூக போராளிகளோடு இணைந்து ஒன்று திரண்டு நாங்கள் வந்து இப்போ கோர்ட்டில் ஒரு ரிட் ஃபைல் பண்ண போகிறோம்.
இதை ஒன்று திரட்டி அவர்களை இணைத்து
கம்மிங் வீக்கில் அல்லது கம்மிங் மந்த்துக்குள்ளே இந்த வேலை ப்ராசஸ் போயிட்டுருக்கு, அது பண்ணுவோம். ஏன் நாங்கள் வந்து அதை வந்து ஏன் வந்து அதை கவர்மெண்ட் வந்து விலக்கி கொள்ளணும்னு கேட்குறோன்னா, எனக்கு சாப்பாட்டுக்கு நீ வழிகாட்டலை, பிழைப்புக்கு வழிகாட்டலை, ஒரு வேலையை கொடுக்கல, கல்வியை கொடுக்கல, வாழ்வாதாரங்கிறது கேள்விக்குறி.
வாழ்வாதாரமே இல்லை,
எனக்கு வந்து எதுவுமே இல்லாமல் உன்னை வந்து நீ ஒரு ரூம்குள்ளே வச்சு அடைச்சா நான் எப்படி நான் சாகிறதா? இதை தான் எங்களோட கேள்வி இப்போது மத்திய அரசுக்கிட்ட.
இதை கேள்வியா வைக்க போறீங்க.
இந்த பிக்ஷா முக்த் இந்த பாரத் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து திருநங்கைகளுக்கு செல்லாது என்று அரசு அறிவிக்க வேண்டும்.
இது எப்படி இருக்குன்னா உங்க சமூகத்துக்கு மட்டும் போராடுற மாதிரி தான் இருக்கு. மற்ற தரப்பு மக்களுமே அதுல பாதிக்கப்படுறாங்கல்ல. கைவிடப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், எந்த வேலைக்கும் போக முடியாது, வேலை இல்லாம தான் அவங்க வீட்டை விட்டு பசங்க துரத்தி ரோட்டுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிச்சை எடுக்கிறவங்களும் வந்து ரொம்ப வாழ்வாதாரமே இல்லாம தான் வராங்க. நீங்க போராடினா மொத்த பேருக்கும் இணைஞ்சு போராடாம எதுக்கு உங்க கமிட்டிக்கு மட்டும் போராடுறீங்க?
அப்படி இல்லை, இப்போது எங்களுக்கான போராட்டத்தை நாங்கள் தான் தொடங்கி ஆகணும்.
ம்
எப்போவுமே நீங்கள் கடந்த கால வரலாறுகளை திரும்பி பாருங்கள், எங்களுக்கான போராட்டங்களை யார் ஒருவருமே முன்னெடுத்து வைக்கல, முன்னெடுக்கலை.
முன்னெடுக்கல.
இருபத்தஞ்சு வருடமாக வந்து இப்போ திருநங்கைகளுடைய நீண்ட நெடிய வரலாற்றுக்குள்ளே பின்னோக்கி போய் பார்த்தோன்னா யாருமே எங்களுக்கான போராட்ட களங்களை யாருமே அவங்க தேர்வு பண்ணி எங்களுக்கு எடுத்து கொடுக்கல. ஆனால் நாங்கள் பண்ணுற போராட்டங்களில் இப்போ உங்களை போல் இருக்கிறவங்க நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எங்களுக்கு உதவியாக இருந்திருக்காங்க. அதில் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து எங்களுக்கு ஒரு ரைட்ஸ் வேணுங்கிறத பேசியிருக்காங்க. ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக அவர் கொண்டு போயிருக்காங்க கவர்மெண்ட் கிட்ட. இவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும், இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்தா அவங்க கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறு
இப்ப அந்த தரப்பு பீப்புளும் வந்து உங்ககிட்ட கேட்டு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னா சேர்த்துக்க தயாரா இருக்கீங்க.
செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் பட் வந்து எங்களுக்கு வந்து முக்கியமாக பிக்ஷா முக்த் பாரத்தோட அந்த இந்த இந்த ப்ராஜெக்ட்காக எதிர்த்து நாங்கள் வழக்கு தொடுவதுக்கு காரணமே இந்தியா அளவில் வந்து எந்த ஒரு பாலிசியும் இல்லை திருநங்கைகளுக்காக வந்து ஒரு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு
கொள்கை. ஆமா, அதை பத்தி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சோம். இப்போ பாலிசி சிஸ்டம் வந்து எல்லாருக்குமே பொதுவா கொடுக்குறாங்க. அதுல வந்து எல்ஜிபிடி கமிட்டிக்குன்னு கொடுக்குறாங்க. அதையும் தவிர்த்து திருநங்கைகளுக்கு மட்டும் பாலிசி தனியா வேணும் அப்படின்னு போராடுறதுக்கு காரணம் என்ன? அதுல நீங்க சிறந்து முன்னின்னு போராடுற அந்த போரை கையில் எடுத்ததுக்கு காரணம்?
அதாவது எல்ஜிபிடி பாலிசி வேணாம், எங்கள் திருநங்கைகள் சாரி திருநர் மக்களுக்கும் இன்டர்செக்ஸ் மக்களுக்கும் தனி பாலிசி வேணுங்கிறது என்னோட தீர்க்கமான வாதம். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்கும், ஜேஎன்யூவில் ஒரு கான்ஃபரன்ஸ், ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. அந்த கான்ஃபரன்ஸ்க்கு நான் போயிருக்கேன். அங்கே திருநங்கைகள், திருநம்பிகள், இன்டர்செக்ஸ் பீப்புள், மற்ற எல் லெஸ்பியன், கே, பைசெக்சுவல் எல்லாரோட இஷ்யூஸும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு கோச்சுக்கு வேணாம், ஒரு நார்மல் லேடி, அவங்க வந்து காலேஜில் ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ஒரு ஃபிஃப்டி ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ப்ரொஃபஸராக இருந்திருக்காங்க. மேரேஜ் ஆகிடுச்சு அவங்களுக்கு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களும் லண்டன்லேயோ வெளிநாடுகளில் படிக்குது. அந்த அம்மா ஐம்பத்தஞ்சு வயசில் வந்து தன்னை ஒரு டிரான்ஸாக ஃபீல் பண்ணுறாங்களாம்.
ஐம்பத்தஞ்சு வயசுல
ஆமாம், நான் ஒரு டிரான்ஸாக ஃபீல் பண்ணுறேன். அப்போ நீ டிரான்ஸாக ஃபீல் பண்ணனா ஏன் புருஷன் கட்டிக்கிட்ட?
ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஏன் புள்ள பெற்றுக்கிட்ட? அப்போவே நீ டிரான்ஸாக ஃபீல் பண்ணி வந்திருக்க வேண்டியதானே, டிரான்ஸ் மென்னுன்னு சொல்லிட்டு. எல்லா வாழ்க்கையும் முடிச்சிருவாங்களாம், ஐம்பத்தஞ்சு வயசில் வந்துருவாங்களாம். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இவங்க டிரான்ஸ் மென்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிக்குவாங்க, ஒரு கார்டு வாங்கிக்குவாங்க, மூன்றாம் பாலினத்திற்கான கார்டு வாங்கிக்குவாங்க, டிரான்ஸ்ஜெண்டருக்கான ஒரு கார்டு வாங்கிக்குவாங்க. நல்லா கேட்குறேன், நாங்கள் பதினஞ்சு வயசில் வீட்டை விட்டு வந்து படிப்பை தொலைச்சி, வாழ்க்கையை தொலைச்சி, எங்களோட வாழ்வாதாரத்தை தொலைச்சி இன்றைக்கி வரைக்கும் கடைநிலையில நின்றுட்டுருக்குறோம். நாளைக்கு திடீர்னு அரசு ஒரு இடஒதுக்கீடு தருது, அரசியலில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. நல்லா யோசிச்சுக்கோங்க. இப்போது நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், டிஎம்கே கவர்மெண்ட் இருக்காங்க, நல்ல வளம் தெரிந்த, ஹிந்தி தெரிந்த, ஆங்கிலம் தெரிந்த, நல்ல தமிழில் உரையாடக்கூடிய ஒரு திருநங்கையை, ஒரு திருநம்பி, ஒரு டிரான்ஸ் பீப்புள் யாராவது ஒருத்தரை நான் வந்து பா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு ராஜ்யசபா உறுப்பினராக நான் அனுப்பணும்னு முடிவெடுக்கிறாங்க. சரியா? ஒரு செலெக்ஷன், ஒரு அரசியலில் ஏதோ இடஒதுக்கீடுன்னு வந்துடுது, ஏதோ சம்திங் வந்துடுது.
ஒரு ஒரு
அப்போ எடுக்கிறாங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பத்து இருபது திருநங்கைகள் எல்லாரையும் மொத்தமாக இன்டர்வியூ பண்ணுறாங்க. திருநங்கைகள் திருநம்பிகள் எல்லாம் இன்டர்வியூ பண்ணுறாங்க. அப்போது அருணா பேசுகிறதுக்கும் ஐம்பத்தி நாலு வயசில் அந்த ப்ரொஃபஸராக இருக்கிற லேடி இருந்துட்டு வந்த லேடி பேசுகிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்கும், நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கும். அவங்க ப்ரொஃபஸர் வேற ஆல்ரெடி.
யார் செலக்ட் ஆவா?
இந்த ப்ரொஃபஸர் தான் செலக்ட் ஆவா.
அப்போ யார் வந்து அடி வாங்கினா, உத வாங்கினா, வெட்டு வாங்கினா, குத்து வாங்கினா
இத்தனை வருஷம் வாழ்க்கையை இழந்த அருணாமா அந்த இடத்துலயே தான் நின்னுட்டு இருப்பாங்க.
நின்றுட்டு இருப்பாங்க. நீ ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு கவர்மெண்ட்டில் நல்லா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கிட்டு ரெண்டு பிள்ளைங்களும் அமெரிக்காவில் செட்டில்டு.
ரெண்டு பிள்ளைகளோட வாழ்ந்து.
இப்போ தற்சமயம் உனக்கு பிடிக்காதனால கணவரும் டைவர்ஸு, அவர்கிட்ட இருந்து ஜீவனாம்ச பணம் உனக்கு கிடைக்குது, உன்னுடைய பென்ஷன் பணமும் உனக்கு கிடைக்குது, இத்தனையும் கிடைச்சிக்கிட்டு என்னோட உரிமை நீ ஏன் தட்டி பறிக்க வர?
சரியான ஒரு கேள்வி.
புரியுதா உங்களுக்கு? லெஸ்பியன், கே, பைசெக்சுவல் அவங்க வந்து எங்களுக்கு எதிரிகள் கிடையாது. நான் அவங்களோட பிரச்சனைகள் வேறு, எங்களோட பிரச்சனைகள் வேறு. அவங்க நல்லா வேலைக்கு போகிறாங்க, பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நான் அதை எதுவும் குறை சொல்லலை. எங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை, அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவங்களுடைய உணர்வுகள் தான் அவங்களுக்கு பிரச்சனை, எங்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனை. அப்போ அப்போ வந்து யார் வேணாலும் வந்து தங்களுடைய பாலின உணர்வு அடிப்படையில் வந்து அவங்க சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு ஒரு தீவிரவாதி கூட வந்து டிரான்ஸ்மென்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கிக்குவான். நாளைக்கு தீவிரவாதங்கள் பெருத்து போகாதா நாட்டில்? யோசிக்கணும்ல. இது வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது, எது வேணாலும் வரலாம். நாங்கள் அதனால தான் சொல்கிறோம், transgender அண்ட் இன்டர்செக்ஸ் பீப்புளுக்கு தனி பாலிசி இருக்கணும். ஏன்னா அவங்க தான் சமூகத்தில் ரொம்ப ஒடுக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு நசுக்கப்பட்டவங்க. அவங்களுக்கான இடஒதுக்கீடு அவங்களுக்கு மட்டும் கிடைக்கணும்.
அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும்.
நான் அதுக்குன்னு அவங்களுக்கு வந்து எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்ல, எல்ஜிபிடிக்குன்னு ஒரு கிரைசஸ் மேனேஜ்மெண்ட் கொண்டு வாங்க, அவங்களுக்கான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதுக்கு ஒரு கமிட்டி போடுங்க, அதெல்லாம் போடுங்க, விசாரிங்க. அவங்களுக்கு ஹியூமன் பீயிங் தான், அவங்கள ஒன்றும் நம்ம எதிர்க்க வேணாம். அவங்களுக்கு என்ன இஷ்யூவோ அதை வந்து கவர்மெண்ட் அதுக்குன்னு ஒரு தனி விங்கு வைக்கட்டும்.
தனி ஒரு விங் வச்சு இது பண்ணுங்க.
விங் வச்சு அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையோ அதை அனாலிசிஸ் பண்ணட்டும். அதற்கான வந்து சில சட்ட திருத்தங்களோ இல்லை எதையாவது ஒன்று கொண்டு வரட்டும். அவங்களுக்கும் வேணும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகரை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க, these he's he's கேன்றாங்க, அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, நிறைய சேனல்ஸில் வருது, அதெல்லாம் பார்க்குறோம். அப்போ வந்து அவங்களோட ரைட்ஸும் பாதிக்கப்படுது இல்லை. அது ஒருத்தர் வந்து தன்னை கேன்னு சொல்லிக்கிறதுல கூட பெரிய கஷ்டம் இருக்குது இல்லை.
இல்ல, அது வந்து முன்னாடி காலத்துல வேணா அந்த மாதிரி இருந்ததை தவிர இன்னைக்கு வந்து சென்னையில இருக்கிற கே அப்படின்னு சொல்லி ப்ரௌடா ஃபீல் பண்றாங்க அவங்க. நான் கே தான், நான் லெசிபியன் தான் சொல்லி ப்ரௌடா ஃபீல் பண்றாங்க. அது இல்லாம அவங்களுக்கான ஒரு நாள் ஒதுக்கப்பட்டு வானவில் டே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இது நடத்துறாங்க
இல்லை இல்லை இப்போ நிறைய இல்லை இல்லை இப்போ இன்றைக்கி நிறைய வந்து தமிழக அளவில் மட்டும் இல்லை, இந்திய அளவில், தேசிய அளவில் மற்றும் வந்து உலக அளவில் வந்து இன்றைக்கி வந்து அது வந்து நிறைய ஜூன் மாதம்னாலே வந்து சொல்லிடுவாங்க, ப்ரைடுக்காரங்க ப்ரைடுக்காரங்கன்னு சொல்லுவாங்க.
உலக அளவுலயே.
அது அவங்களுக்கான ப்ரைடு. அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் திருநங்கைகள் தான் முன்னே நிற்பாங்க. எல்லா ப்ரைட்லையுமே ஒரு அவங்க ஒரு ஐநூறு பேர் இருந்தால் ஆயிரம் பேர் திருநங்கைகள் தான் இருப்பாங்க.
கண்டிப்பா உண்மைதான்.
ஏன்னா வந்து திருநங்கைகளோட சப்போர்ட்டரோடு அவங்க பண்ணுறாங்க, பரவாயில்ல, நல்ல விஷயம் தான். ஆனால் அவங்க வந்து எல்ஜிபி அவங்க வந்து தனியாக அவங்களோட உரிமைகளுக்காக அவங்க போராடுவது அவங்களுக்கு உத்தமம். அதனால தான் நாங்கள் தொடர்ந்து இதை குரல் கொடுத்துட்ருக்குறோம். டிரான்ஸ்
இது எது வரையும் போயிருக்கு இந்த குரல் கொடுக்குற விஷயம்?
ட்ரா இப்போ வந்து கவர்மெண்ட்க்கு வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம், எங்களோட இதெல்லாம் கொடுத்துருக்கோம், ஆலோசனைகளெல்லாம் வழங்கியிருக்கோம். அவங்களும் வந்து அரசாங்கம், தமிழக முதல்வர் ஐயாவும் சரி, இது என்ன சமூக நலத்துறை கிட்ட தான் இருக்குது, சமூக நலத்துறை அமைச்சரும் சரி, டிரான்ஸ் கம்யூனிட்டிக்கும் இன்டர்செக்ஸ் பீப்புளுக்கும் செப்பரேட் பாலிசி தான் வருங்கிறத உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. நிச்சயம் அது வரும்னு நம்புகிறோம். ஏன்னா கலைஞரையா எங்களை ஏமாத்தலை, அவங்க பிள்ளைங்க மட்டும் எப்படி எங்களை ஏமாத்திடுவாங்க? நிச்சயம் தருவாங்க. டிரான்ஸ் கம்யூனிட்டிக்குன்ற தனி பாலிசி வரும். அதில் நிறைய நாங்கள் ரிசர்வேஷன் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக ரிசர்வேஷன் கொடுங்க, கல்வி வேலைவாய்ப்பில் கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அரசியல்லையும் இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
அம்மா, இது வரைக்கும் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான பதில்கள் சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, ஜமாத்னா நாங்க ஜமாத் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சோம். ஜமாத்துக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் இருக்கா? திருநங்கைகளுக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா? ஒவ்வொரு திருநங்கை இவ்வளோ பிரச்சனை படுறாங்களா? அதுக்காக தான் இந்த பணம் வாங்கப்படுதா அப்படின்றதுக்கெல்லாம் ரொம்ப அழகா ஒவ்வொன்றுத்துக்கும் நிதானமா நிறுத்தி பெரிய விளக்கம் கொடுத்தீங்க. இந்த நேரத்துல இந்த காணொளி வாயிலாக உங்க ஜமாத் மக்களுக்கும் திருநங்கை சமூகத்திற்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது வந்து பார்க்கிறவரோட பார்வையில் தான் எல்லாமே இருக்குது. அதாவது மற்றவர்கள் பார்க்கறது செவிவழி செய்திகளை வந்து நாம் வந்து கேட்கக்கூடாது. இப்போ ஒரு மீடியா பர்சனாக உங்களை போல் இருக்கிறவங்க செவி வழி செய்திகளை வந்து சொல்கிறத கேட்குறோம். நிறைய ஜமாத் லீடர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா நிறைய பேர் படிக்க வைக்கிறாங்க, நிறைய பேர் திருநங்கைகளுக்கு வேலை வாய்ப்பை தேடி தராங்க, நிறைய வயதான திருநங்கைகளை ஆதரவு தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் அளவில் தான் திருநங்கைகளை பேரண்ட்ஸ் அக்செப்டன்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னால் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாலாம் யார் சேர்த்துக்கிட்டா? வயசான திருநங்கைகள் எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கே போகாமல் நிறைய ஊர்களில் இருக்காங்க. அவங்களாம் அந்த மூத்த திருநங்கைகள் அந்த ஊர் நாயக்குங்க தான் அவங்கள பாதுகாத்து அவங்களுக்கு உணவு கொடுத்து மருத்துவம் கொடுத்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது அது ஒரு இனிமையான விஷயம், ரொம்ப ஒரு அரவணைப்பான விஷயம், ஒரு பாண்டிங், பிணைப்பு. என்ன மாதிரியான பிணைப்பு? பிரிக்க முடியாத பிணைப்புள்ள விஷயம்தான் ஜமாத்.
அதுதான் வந்து நாயக் இதெல்லாம் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற யங் ஜெனரேஷனுக்கும் நாயக்குகளுக்கும் ஜமாத் கட்டமைப்புக்கும் பெரிய இடைவெளிகள் வந்து வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு தகவல் தொடர்பு, தவறான தகவல் தொடர்பு வரும்போது அது அவங்களையும் சேருது, யங்ஸ்டரையும் போய் சேருறதுனால கொஞ்சம் புரிதல் இல்லை. இப்போ தென்னிந்திய திருநங்கையின் கூட்டமைப்பின் சார்பாக நான் வருகிற இந்த வருகிற எங்களோட தி தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்புடைய மெம்பர்ஸில் நான் கண்டிப்பாக பேசுவேன். அது குறித்த ஆலோசனைகளும் சென்னை நாயக்குகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கு எங்கள் சார்பாக. இந்த மாதிரி நடந்துக்கோங்க, இந்த மாதிரி கொண்டு போங்க, எந்த ஒரு இடைவெளியும் உங்களுக்கும் சின்ன வயசு திருநங்கைகளுக்கு இருக்கக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் எடுக்கிற முடிவுகளை அவங்கக்கிட்ட அவங்களுக்குன்னு ஒரு தளத்தை உருவாக்கி அதில் பதிவிடுங்க, அவங்களுடைய கருத்துக்களை கொண்டு அந்த முடிவுகளை எடுங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். நாங்கள் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து எங்கள் தென்னிந்திய திருநங்கை கூட்டமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்களோட அந்த கருத்துக்களை கேட்டு தான் அவங்க வந்து மூத்த திருநங்கைகள் நாயக்குகள் எல்லோருமே முடிவுகளை எடுப்பாங்க. அதனால தான் அங்கே ஃப்ரீடமாக இருக்கா. ஆரம்பத்தில் அங்கேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருந்தது. இப்போல்லாம் வந்து அங்கே பிரச்சனைகள் இல்லை. அதிகமான கிரைசஸ் ஏதாவது உருவாகும், சின்ன சின்ன திருநங்கைகள் ஏதாவது சின்ன சின்ன குற்ற செயல்களில் ஈடுபடுவாங்க. அதுக்கு வந்து சட்டமும் சரி காவல்துறையும் சரி அவங்கள லேசாக கண்டிக்கவும் செய்வாங்க, சம்டைம்ஸ் தண்டிக்கவும் செய்வாங்க. அதேமாதிரி நாயகங்களும் கண்டிக்கவும் செய்வாங்க, தண்டிக்கவும் செய்வாங்க. இந்த மாதிரி தான் போகும். அது வந்து தண்டனை வந்து பெரிய அளவுலையெல்லாம் இருக்காது, சின்ன அளவில் தான் இருக்கும். அவங்க வந்து அதை திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் நம்ம பார்க்கணும். பார்க்குற பொதுமக்களும் கூட இவங்க ஏன் இவ்வளோலாம் பெனால்ட்டி வாங்குறாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாங்குறாங்க, ஏன் அறுபத்தோராயிரம் வாங்குறாங்க, ஏன் ஐம்பத்தோராயிரம் வாங்குறாங்க அப்படிங்கிறதும் இன்றைக்கி கிளியர் ஆகிருக்கும் எல்லாருக்கும். ஒரு மனிதனுடைய உழைப்பை சுரண்டுவதற்கான ஒரு வாடகையாக தான் அது பெறப்படுகிறதோ தவிர மற்றபடி அது வந்து அவங்க அப்படி பார்க்கக்கூடாது, அந்த கோணத்தில் பார்க்கணும். இப்போ வந்து பொதுமக்களுடைய வியூவும் வந்து கொஞ்சம் புரிதல் இல்லாமல் தானே இருக்குது. இந்த நிகழ்வுக்கு பிறகு வேணால் புரிதல் இருக்கலாம்.
கண்டிப்பா இதற்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு புரிதல் இருக்கும்.
ஆமாம், அப்போ இப்படியெல்லாம் இருக்குது. அதே மாதிரி எல்ஜிபிடிக்கு பாலிசி எடுத்துக்க போனால் அதெல்லாம் கிடச்சிதுன்னா இப்போ யங் ஜெனரேஷன் வந்து இப்போ எங்களை கேள்வி கேட்குற நிலைமைக்கு வரமாட்டாங்கல்ல. நீங்கள் என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்க. நாங்களும் வந்து தொடர்ந்து பல வருஷங்கள உரிமைகளுக்காக போராடுறோம். தொண்ணூற்றி நாலுலேருந்து போராடுறாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருட பயணம் இது. தொண்ணூற்றி நாலுலேருந்து திருநங்கைகளோட உரிமைக்காக போராடிட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு ரைட்ஸாக வாங்கிட்டு இருக்கோம். எண்ணற்ற பேர் இதில் வேலை செஞ்சுருக்காங்க. ஒருத்தர் மட்டுமே அந்த கிரெடிட் எடுத்துகிட்டு போக முடியாது. இன்னும் நிறைய போராடணும். இன்னும் வந்து இப்போ இந்த கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு இந்த பாலிசியை கொண்டு வந்துட்டு உலகத்துக்கே முன்மாடல் நலவாரியம் கொடுத்ததால தமிழ்நாடு தான் முன்மாதிரி, உலகத்துக்கே முன்மாதிரி. இன்னும் திருநங்கைகளுக்கான தனி பாலிசி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு தான் முன்மாதிரி. இன்னும் பல வருஷங்கள் வட இந்தியாவில் வந்து கற்றுக்கிட்டு போவாங்க, கற்றுக்குவாங்க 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 கற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கற்றுக்கிட்ட பாடு இருக்காது. அங்கே எதுவும் நடைமுறைப்படுத்த முடியாது. நாம தான் அதாவது எந்த ஒரு உத்தரவுகளையும் அரசாணைகளையும் நமது தமிழக அரசு பிறப்பிக்கிறது, நடைமுறைப்படுத்துகிறது, செயல்படுத்துகிறது, செயலாக்கம் செய்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இதெல்லாம் இருக்குது, மற்ற ஸ்டேட்டில் இல்லை. இதெல்லாம் வந்து கம்யூனிட்டியில் இருக்கிற சின்ன சின்ன இஷ்யூ, அது தகவல் தொடர்பு இடைவெளி, இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆனால் எல்லா நேரங்கள்லையும் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாது இல்லையா? ஏன்னா நாயக்குகள் அப்படிங்கிற ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே, குறைஞ்சபட்சம் நாற்பது வயசுக்கு மேலே திருநங்கைகளுக்கு சர்க்கரை, ஏன்னா அவங்க உடல் பலமிழந்து இருக்கும். சின்ன வயசுலேயே சர்ஜரி பண்ணதுனால சர்க்கரை, ரத்த அழுத்தம், அது போக மற்ற நோய்கள் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து அவங்களால ஒரே விஷயத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. அதனால் கூட நிறைய பிரச்சனைகள் எழும்ப வாய்ப்பு இருக்கலாம். பட் இனிமே வந்து நாங்கள் வந்து ப்ராப்பராக சொல்லியிருக்கோம். சென்னையில் இருக்கிறவங்களுக்கும் அதை பற்றி குறித்த ஆலோசனைகள் வழங்கியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஆல்ரெடி தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பு அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவங்க அதை நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. இனிமே வருங்காலங்களில் இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து இருக்காது அப்படின்னு நாம் நம்புவோம்.
கண்டிப்பாம்மா. ரொம்ப சுவாரஸ்யமான பல தகவல்களை இன்னைக்கு எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நீங்க வைத்த கோரிக்கைகள்லாம் கூடிய விரைவில் வெற்றியை கிடைக்கணும்ன்றது ஒயிட் ஹார்ஸ் வாயிலா உங்களை வாழ்த்துறோம்மா. நன்றி.
Thank you.